ஹலோ ஹைஸ், டுடே என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவா வந்து நம்மளுக்கு சர்ப்ரைஸ் மாதிரி தான் கொடுத்துட்டாங்க. அவ்வளோ என்ன என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க நான் சொல்கிறேன் என்னன்ட்டு. நேற்று நைட்டு வந்து நான் வந்து கனவுல வந்து எனக்கு முந்திரி பழம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அழுதுருப்பனோ ஏதோ சொல்லிட்டு இருந்தேன்னா, அதை அவர் கேட்டிருப்பாங்க போல். நான் அப்படிலாம் பேச மாட்டேன்னு சொன்னேன். இல்லை நீ அப்படி தான் சொன்ன அப்படின்னு வேற சொன்னாங்க. என்னங்க சொல்கிற அப்படின்னு கேட்டேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருக்கும்போது காலைல ஒர்க்கும் லீவு, நான் வந்து முந்திரி பழம் பிடுங்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லைங்க வேண்டாம் போவாத, அங்கே எதுவுமே இல்லை, அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரும்போதே நான் பார்த்தேன் காயாதாங்க இருந்துச்சு, வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். போயிட்டு எதுவுமே பிடுங்கிட்டு வரலன்னா அப்புறம் சண்டை போட்டுருவேன் அப்படின்னு சொன்னேன். பார்த்தா நிறையா எவ்வளோனா ஒரு கூடை நிறையா பிடுங்கிட்டு இருந்தாங்க. அவங்க ட்ரெஸ் அவுத்து அதுக்குள்ளே அதை சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. திருடி தின்னா இவ்வளோ டேஸ்ட்டாக தான் இருக்கும் போல். நெக்ஸ்ட் நேற்று காசுக்கு வாங்கினது கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இல்லை. வாங்க வீடியோ பார்க்கலாம்.
ஏங்க அந்த தோப்புக்காரை பார்க்கணுமா?
நான் எந்த காருக்குள்ள எத்தனை தோப்பு இருக்கு? என்னோட காருக்குள்ள எத்தனை தோப்பு இருக்கு? அது எந்த தோப்புக்காரனுக்கு தெரியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ வந்து தூங்கிட்டு இருந்தேன்.
தூங்கியிருந்தாங்க. நேற்று ஃபுல்லாக இந்த முந்திரி பழம் வேணும் அப்படின்னு சொன்னதுனால சரி ரைட்டு நீ காலைல வெள்ளனை போயிட்டு போன வருஷம்
இன்னைக்கு ஒர்க்கு லீவு, இன்னைக்கு வந்து கடை லீவு.
அதனால நேற்று ஃபுல்லாக எனக்கு இந்த பழம் மேலே ஒரு கண்ணு.
அதுவும் திருடுனது பரவாயில்ல, சரி பாவம் பிடுங்கினது ஒருத்தவங்க வீட்டில் வந்து களவாண்டது, அதுல இந்த கொட்டையெல்லாம் பாவம் போட்டு வந்திருக்கேன், அதையும் சேர்த்து திருட்டிட்டு வந்திருக்கேன்.
ஆனால் எப்படி சொல்கிறது, என்னத்தை புடுங்குறா இது இப்படி அங்கே பிச்சு போட்டுக்கிருக்க முடியுமா அப்படின்னு கொண்டு வந்துட்டேன். இருந்தாலும் எனக்கு என் பொண்ணு ஃபுல்லாக ஷூவை ரொம்ப கடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஃபுல்லா சூ என்னங்க,
அது இல்லாமல் இல்லை ப்ரோ, ஏன்னா கொஞ்சம் பூ இப்போதான் பூ பூத்துருக்கா, அவ்வளோ கொஞ்சம் பெருக்கலை, பெருத்தோன்னே கொஞ்சம் போயிட்டு
ஆனா அவ்வளவா பழம் இல்லை, எல்லாமே பிஞ்சு. இது வந்து துவக்குது. இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பழம் தான் நல்லா இனிக்குது.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆனா இந்த மாதிரிலாம் ரொம்ப பிஞ்சாதான் இருக்க மாதிரி இருக்கு. இன்னும் பெருசாகணும் போல. ஆனா பிஞ்சையே அரிச்சிட்டு வந்துட்டாரு.
இல்லை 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 ரைட்டு, இதுக்கு மேலே பெருசாகணும்னா
ஏன் இது வந்து இதை பாருங்களே, பாம்பிஞ்சு மாதிரி இல்லை, இது மாதிரி தான் இருக்கு. இது திங்க முடியுமா?
இல்லை எப்படி சொல்கிறதுன்னா, நான் போயிட்டேன் வரையில வெறுங்கையோட வந்தேன்னா செருப்பாலே அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு சரி
அதே நான் போகும்போதே சொல்லி விட்டேன்.
சரி போயில சரி எப்படி சொல்கிறேன், போயிலே பழைய இது எப்படின்னா போயிட்டு வரையில நீ வெறுங்கையோட தான் வருவேன் அப்படின்னாங்க.
அதுக்காகவே பிடிக்கிட்டு வந்துட்டேன்.
அதுக்காகவே இந்த பிஞ்சு கிஞ்சுலாம் போயிட்டு சூ வேற கடி வாங்கினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு வந்துட்டேன். இதில் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறது வந்து என் மகன்
ஏன்னா மைக்கு இந்த பழம் பிடிக்கும், சாறை மட்டும்தான் குடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். அது பாட்டை சாப்பிட்டுக்கிட்டே அப்படி சாப்பிடுவாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு முந்திரி பழம் ரொம்ப பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? பாய்.
லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இந்த பழம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு ஒரே ஒரு கிலோ இலவசம்.
எப்படி அடுத்தவங்க தோப்புல இருந்து களவாண்டு இலவசம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
சரிங்க, பாய்.
Tata, bye bye.